கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்க மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் வெல்ஸ்லி பெய்லி. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முடிய. இவருடைய நாடு அயர்லாந்து, தரிசன பூமி இந்தியா. தொழு நோயாளிகளை குறித்த கரிசனை உங்களுக்கு உண்டா? நம்மை சுற்றி இவர்கள் சாதாரணமாக நடமாடுவதை காண்கின்றோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவர்களை காண முடியாது. ஏனெனில் சமுதாயம் இவர்களை ஊருக்கு வெளியே தள்ளி வைத்திருந்தது. ஆனால் இன்று அன்புள்ளம் கொண்ட நல்ல உள்ளங்கள் இவர்களை ஊருக்குள் வரவும், மக்களோடு சரிசமமாக பேசவும் வாழவும், அவர்களை அன்பர்களாகவும் நண்பர்களாகவும் ஏற்றுக்கொண்டுள்ளது. உண்மையாகவே நமது சமுதாயம் நல்ல மாற்றம் பெற்றுள்ளது என்பதில் ஐயமில்லை. இம்மாற்றத்திற்கு காரணம் யார்? இயேசுவின் அன்பால் ஈர்க்கப்பட்ட மிஷனரிகளே காரணம் என்றால் மிகையாகாது. அயர்லாந்தில் பிறந்த வெல்ஸ்லி உலக பிரகாரமாகவும் உல்லாசமாகவும் வாழ ஆவல் கொண்டவராக வாழ்ந்து வந்தார். ஆஸ்திரேலியா நாட்டிற்கு சுற்றுப்பயணம் செய்தார். வாழ்க்கையை முன்னேற்ற அவர் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்தன. அப்பொழுது ஆண்டவர் வெல்ஸ்லியை நோக்கி பார்த்தார். அவரின் வாழ்வுக்கான திட்டத்தை உணர்த்தினார், செயல்பட தூண்டினார். ஆத்தும பாரம் உள்ளத்தில் பாய ஆரம்பித்தது. இந்தியாவை நோக்கி தன் பயணத்தை ஆரம்பித்தார். தன்னை சுற்றி வாழ்ந்த ஏழ்மையான மக்களை பார்த்து வேதனை அடைந்தார். தொழுநோய் தொற்றி கொண்ட மனிதர்களின் வாழ்வை சீர்படுத்த ஆண்டவர் தன்னை தேர்ந்தெடுத்ததை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அயர்லாந்து சென்று பண உதவிகளை பெற்று மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா வந்தார். லெப்ரசி மிஷனை ஆரம்பித்து தோல் நோயாளிகளின் வேதனைகளை நீக்கி மனமகிழ்வை கொடுத்தார். ஜப்பான், பர்மா, தென்னாப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, சுமுத்ரா தீவுகள் மற்றும் கொரியா நாடுகளில் இவர் பணி விரிவடைந்தது. இறைநாமம் மகிமை அடைந்தது. இவர் இதே நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் பிறந்தார்.
பிரியமானவர்களே, தொழுநோயாளிகளின் நலனுக்காக உதவி செய்ய முன்வருவீரா? இ எம் பவுன்ஸ் இவ்விதமாய் சொல்லுகிறார், திருச்சபையானது மேம்பட்ட முறைகளை தேடுகிறது, திருவுள்ளமோ மேம்பட்ட மனிதனை தேடுகிறது. பிரியமானவர்களே, இந்த வெல்ஸ்லியுடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் தியாகமும் அர்ப்பணமும் நிறைந்தது. இவர் உலக பிரகாரமாக தன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று ஆவலோடு முயற்சித்த பொழுது எல்லாம் தோல்வியில் முடிந்தது. அவருக்காக கிறிஸ்து ஒரு பணியை ஆயத்தப்படுத்திருக்கும் பொழுது அவர் இன்னொரு பணியை முயற்சித்தால் அது எப்படி வெற்றி பெறும்? இறுதியாக கிறிஸ்துவின் அழைப்பை விளங்கி கொண்டார். இந்தியாவுக்கு வந்தார். அந்த நாட்களிலே தொழுநோயாளிகள் என்றால் அவர்களை பார்ப்பதே தீட்டு என்று நினைத்த காலம் அது. அப்படியானால் அவர்கள் ஊருக்கு எல்லையில்தான் வாழ வேண்டும். இந்த நிலைகளெல்லாம் மாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணித்தார் வெல்ஸ்லி. அந்த முயற்சியை ஜெபத்தோடு கூட முன்னெடுத்து சென்றார். வெற்றியும் பெற்றார். இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தின் பல பாகங்களில் இப்படிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக அரும்பாடுபட்டார். பிரியமானவர்களே, ஊழியம் என்றால் இயேசுவை போதிப்பது மாத்திரமல்ல, இயேசுவை வாழ்க்கையில் காட்டுவதுதான். அதைதான் இவர் செய்து முடித்திருக்கின்றார். இன்று நம் வாழ்வில் இயேசுவை நாம் காட்டுகிறோமா? நம்மை பார்க்கிறவர்கள் இயேசுவின் பிள்ளைகள் என்று நம்மை அடையாளம் கண்டு கொள்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் இன்றும் பல நிலைகளில் பல காரணங்களை சொல்லி ஒடுக்கப்படுகிற, புறக்கணிக்கப்படுகிற மக்கள் கூட்டம் உண்டு. அவர்களை அடையாளம் கண்டு இயேசு உங்களை நேசிக்கிறார் என்ற நற்செய்தியை நாம் அவர்களை நேசித்து அன்பு பாராட்டி வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் கிறிஸ்து இயேசு நம்மில் எதிர்பார்க்கிறார். இந்த உலகத்திலே தீட்டுள்ளவர்கள், புறக்கணிக்கப்படக்கூடியவர்கள் என்று ஒருவரும் இல்லை. யாவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதத்திற்கு உருத்தானவர்கள். ஆகவே ஒருவரையும் புறக்கணியாதிருப்போம், புறக்கணிக்கப்பட்டவர்களை நேசிப்போம். நம் மூலமாக இயேசு அவர்களில் வெளிப்படட்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம், பிரசங்கி ஏழாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ஐந்து ஆறு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.